அந்த நடிகை சின்ன திரையில பிரபல தொகுப்பாளினியா வலம் வரவங்க. சிரிச்சுக்கிட்டே நட்சத்திரங்களை பேட்டி எடுக்கிறதுல வல்லவங்க. சமீபத்தில் தான் நடிகர் ஒருவர் இயக்குனராக களமிறங்கிய படத்துல நடிகை சிறிய கதாபாத்திரத்தில் நடிச்சாங்க. இவங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் நடந்துச்சு. லவ் பண்ணி பேரண்ட்ஸ் சம்மதத்தோட இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இந்த நடிகைக்கு சமைக்கவே தெரியாதான். கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க சமைக்க கற்றுக்கொண்டது நூடுல்ஸ் மட்டும்தானா. பெரிய ஹோட்டல்ல எல்லாம் ஆண்கள் சமைக்கும் போது வீட்டில் மட்டும் பெண்கள் சமைக்கணுமா அப்படின்றது போல பேசுவாங்க இந்த நடிகை. இதனாலேயே இவங்க சமையலை கற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த நடிகை சமையலை எப்படியாச்சும் கற்றுக்கணும் அப்படின்ட்டு சமையல் வகுப்புக்கு சென்றாங்களாம். ஆனால் அஞ்சே நாட்களில் அது வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு தலை தெறிக்க ஓடி வந்துட்டாங்களாம். அப்படி அங்கே என்னதான் நடந்துச்சு அப்படின்றது தான் எல்லாருக்குமே புரியாத புதிராக இருக்கிறதா வெளி வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.